நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில உடல்நிலை குறைவால் இருந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பன்னீர்செல்வம் வந்துட்டு அவங்களுடைய நாற்காலியில் அமர்ந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து வந்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு அவர் பணியை செய்ய விடாம பல பேர் வந்துட்டு நெரிசல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இது வந்துட்டு வெளிக்கட்சியினரோ இல்ல எதிர்கட்சியினரோ இல்லைங்க, அதே கட்சியில தாங்க. அதாவது அஇஅதிமுக இருக்கும் தம்பிதுரை, ராஜு போன்ற எல்லாருமே வந்துட்டு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இப்போ அஇஅதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக சசிகலா இருந்து வந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு முதலமைச்சரா இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு தம்பிதுரை சொல்லி வந்துட்டு இருக்காரு. இது எதுக்காகனா ஆட்சியும் கட்சியும் ஒரே ஆள்கிட்ட இருந்தாதான் அவங்க மக்களுக்காக பல திட்டங்களை வந்துட்டு வகுக்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு தம்பிதுரை. இதனால வந்துட்டு பன்னீர்செல்வத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஆயிடுச்சு. ஏன்னா அவர் வந்துட்டு பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் வந்துட்டு ஊடகங்களுக்கு சொல்லும் விதமா வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாரு நம்மளுடைய தம்பிதுரை. இதனாலேயே வந்துட்டு பன்னீர்செல்வம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்திருந்தாரு. இது மட்டும் இல்லாம மன்னார்குடி ஃபேமிலியில வேற வந்துட்டு ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா செய்யுதுன்னு சொல்லிட்டு கட்சியை விட்டே விலகலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருந்த பன்னீர்செல்வத்தை வந்துட்டு அப்படிலாம் நீங்க விலக வேண்டாம், எப்பவும் போல நீங்க ரெண்டாவது இடத்துல இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் வந்திருக்கு. ஆனா தற்போது தீபாவுக்கு அதிகமான ஆதரவு எழுந்துள்ளதை பார்த்து அஇஅதிமுக கட்சியினரே கொஞ்சம் ஆட்டம் கண்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதாவது தீபாவுக்கு கிட்டத்தட்ட 21 மாவட்டங்கள்ல வந்துட்டு தீபா பேரவை ஏற்படுத்தியிருக்காங்க. மேலும் தீபாவின் கீழ் பணியாற்றுவதற்காக கிட்டத்தட்ட 25 லட்சம் மக்கள் வந்துட்டு தீபாவோட கட்சியில இணைவதற்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்த பன்னீர்செல்வத்துக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இப்போ பன்னீர்செல்வம் எடுக்கிற நடவடிக்கைகளை பார்த்தா கண்டிப்பா அவர் தீபா கூட இணைவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் கூட வந்துட்டு பன்னீர்செல்வம் தீபா கூட இணைந்தது தான் வந்துட்டு நல்லது அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.